இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஜிலேபி மீன் குழம்பு எப்படி சூப்பராக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கிலோவுக்கும் மேலே ஜிலேபி மீன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். தலையெல்லாம் தனியாகவும் அந்த பாடி பார்ட்டை தனியாகவும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். ஒரு மசால் ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, இது மூணும் நம்ம சேர்த்துக்கலாம். மிளகு கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம், அது நம்மளோட இஷ்டம்தான். அந்த ஃப்ளேவர் அதிகமாக பிடிக்குங்கிறவங்க. ஸோ இது மூணும் நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயமும் கொஞ்சமாக கடுகு உளுந்தும் சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்து ஃப்ளேவர் எனக்கு பிடிக்குங்கிறதுனால நான் அதை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். அப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி நான் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே நான் வந்து நல்லா வதக்கி எடுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு நம்ம இதில் சேர்க்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல், அதே மாதிரி இஞ்சி பூண்டு இதையும் நம்ம சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுக்கலாம். நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம், அவங்கவுங்களோட இஷ்டப்படி. இப்போ அதை வந்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் விட்டுட்டு மறுபடி தாளிப்புக்கு கடுகு உளுந்து கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். நம்ம அதை அரைச்சிட்டோம். ஸோ இது ஃப்ளேவருக்காக நான் மறுபடியும் இதில் கொஞ்சமாக சேர்க்குறேன். அதிகமாக வெந்தயம் சேர்த்துட்டா கசக்க ஆரம்பிச்சிரும் குழம்பு. இப்போ இதில் வந்து ஒரு கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயமும் ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டும் சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்ச அந்த விழுதோட நான் ஒரு லெமன் சைஸ் புளியையும் கரைச்சி வச்சு மொத்த மசாலாவையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இதில் வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வைக்கணும், கொதிக்க வைக்கணும். அப்போ தான் அந்த மசால் வாடை எல்லாமே நல்லா போகும். ஏற்கனவே நம்ம வதக்கி தான் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் நம்ம ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்குனா ரொம்ப நல்லா நமக்கு நம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக நம்ம குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது வந்து ஃபிஷ் சாப்பிடாதவங்க இந்த குழம்ப தனியாக எடுத்து வச்சு கூட அவங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து ஒரு வெந்தய குழம்பு, புளிக்குழம்பு டைப்பில் தான் இருக்கும். ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கடைசியாக நல்லா கழுவி வச்சு மீனை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஜிலேபி மீன் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் எந்த மீன் வேணாலும் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். ஸோ நம்ம மீன் மண்டை அந்த உடம்பு பகுதி எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா சேர்த்து விட்டுட்டு மீன் வந்து போட்டு ரொம்ப வேகமாக அதிகமாக ஹீட் வைக்கக்கூடாது. ஸோ அதனால் சிம்லேயே வச்சு நம்ம வந்து இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் வேக வச்சு மேலே கருவேப்பிலை தூவி இறக்கிட்டா நம்மளோட சூப்பரான ஜிலேபி மீன் குழம்பு ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். Thank you.